இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜமுரளி. இப்போ நம்ம நிறைய எபிசோட்ஸ்ல எதை பத்தி பார்த்துட்டோம்னா அழகு, முக அழகு, எல்லா அழகை பத்தியும் நம்ம பேசியிருக்கோம். ஆனா எப்போ வந்து அழகு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா அது வந்து அமைதியா இருக்கும்பொழுதுதான். அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அழகுல. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம ஒரு அழகான முகத்தை கொடுக்கறதுக்கு இயற்கையில நம்ம கிட்ட ஒரு வரப்பிரசாதமா இருக்கிறது ஜாதிக்காய். இங்கிலீஷ்ல வந்து நட்மெக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதிக்காய்க்கு என்னன்னா இயற்கையான குணமே அது வந்து நல்ல வாசனையோட இருக்கிற ஒரு காய். அதை தவிர அது வந்து இப்போ வந்து நிறைய ஃபுட்டுல எல்லாம் ஜாதிக்காயை வந்து ஆட் பண்றாங்க. அந்த ஃபுட்டுல ஆட் பண்ணும்போது வாசனை மட்டும் கொடுக்கறது இல்ல, அது வந்து ஜீரண சக்தியையும் கொடுக்கும். இந்த ஜீரண சக்தியை கொடுக்கறது நம்ம வந்து எப்படி வந்து அதை அனலைஸ் பண்ணலாம்னா, ஒரு இன்ஃபன்ட் ஒரு நாலஞ்சு மாசம் சின்ன குழந்தையா இருந்தா கூட அது திடீர்னு ஒரு கிராங்கியா அழலாம். அது எதுக்காக அழுதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. பர்ஹாப்ஸ் அது வாந்தி எடுத்திருக்கலாம், அதுக்கு இல்லைன்னா ஏதான ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம், வயிறு சம்பந்தமான பிரச்சனையா இருக்கலாம். இந்த மாதிரி அழுதுண்டே இருக்கிற குழந்தைக்கு இந்த ஜாதிக்காய ஒரு சந்தனக்கல்லுல உரசி அதை வந்து தாய்ப்பாலோட கலந்து நாக்குல தடவுவாங்க. இது ஒரு traditional way of treating an infant. அந்த குழந்தை வந்து அமைதியாயிட்டு அது தூங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அமைதி அப்படிங்கிறது ஒரு இன்டேக்கா ஒரு இன்ஃபன்ட்டுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம பெரியவங்களா ஆனா அழகு அப்படின்னு வரும்போது முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கரண்ட் வேர்ல்டுல எல்லாருக்குமே irrespective of the age stress is there. அது ஸ்ட்ரெஸ்னா ஏர்லி மார்னிங் எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் நிறைய விதமான ஸ்ட்ரெஸ் இருக்கு. Right from school children till till your life time இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும் பொழுது அவங்க என்னதான் ட்ரை பண்ணி சிரிக்க ட்ரை பண்ணானா கூட ஸ்ட்ரெஸ் இருக்கா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அமைதியான அழகை கொடுக்காது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு அமைதி உங்க முகத்துல கிடைக்கிறதுக்கான ஒரு அழகை கொடுக்கறது எதுன்னா இந்த ஜாதிக்காய். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதிக்காய் அது வந்து ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, ரெண்டு பங்கு பார்லி, கால் பங்கு வெள்ளரி விதை. இது மூணுமா கலந்து நல்ல மிஷின்ல கொடுத்து கூட நீங்க பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் அதை வந்து சலிச்சு அது எந்த ஃபினிஷ்ல இருக்கணும்னா டால்கம் பவுடர் ஃபினிஷ்ல இருக்கணும். See, the more it become soft, அது எவ்வளவுக்கு அவ்வளவு சாஃப்ட் ஆகுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல வாசனையை கொடுக்கும். அதோட எஃபெக்ட் ஆஃப் கிவிங், அதாவது அஜிடேஷன், ஃபேஸ்ல இருக்கிற அஜிடேஷன், ஃபேஸ்ல இருக்கிற ரிங்கிள்ஸ், உங்களுக்கு தெரியாம உங்களுக்கு மனசுல ஓடின்னு இருக்கிறதுனால வர ஒரு இம்பாக்ட் எல்லாத்தையுமே அது எடுக்கணும் அப்படின்னா அது வந்து நல்ல சாஃப்டா இருக்கணும். இந்த மாதிரி நல்ல சாஃப்டா ஆன உடனே அந்த பவுடர்ல ஒரு டீஸ்பூன் எடுத்து தேவையான அளவு பால் அதை கலந்தீங்கன்னா ஒரு கிரீம் ஃபார்ம்ல ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அதை எடுத்து முகம், கழுத்து, பின் கழுத்து இது வரைக்கும் அப்ளை பண்ணிட்டு நீங்க கலந்துக்கிறதுக்கு எந்த பாலை வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து சில பேர் ஒரு கேள்வி வரும், அதை ஆட் பண்ணி நீங்க அதை ஒரு க்ரீம் ஃபார்ம்ல பண்ணி அதை முகத்துக்கும் கழுத்துக்கும் உபயோகப்படுத்திக்கோங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் கழிச்சு நீங்க ஜஸ்ட் வாட்டரை வந்து தெளிச்சு அப்படியே வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணினதுக்கு அப்புறமா உங்க முகத்தை கண்ணாடியில நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறியாமையே உங்க ஃபேஸ்ல ஒரு அமைதியை நீங்க பார்க்க முடியும். அழகு அப்படிங்கிறது அமைதியை கொடுக்கும் அழகு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம என்னதான் பியூட்டி அப்படின்னு போனாலும் அது காமிங் பியூட்டி, இதை கொடுக்கறது இந்த ஜாதிக்காய். இதே மாதிரி ஒரு காம்பினேஷன்ல even R M Herbals has got a product. இப்போ உங்களுக்கு தேவையானா நீங்க வந்து எங்க வெப்சைட்ல, அமேசான்ல எதுல பார்த்து வேணாம், இல்லை எங்களை கான்டாக்ட் பண்ணி வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். என்ன நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த அமைதியான முகம் வேணும் என்ன நினைக்கிறேன் நான். மீண்டும் உங்களை இதே மாதிரியான நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.
அமைதியான நதியினிலே ஓடும்.